உனக்கு என் படத்தில் உனக்கு மலேசியா வாசுதேவன் நான் ஆரம்பித்து வைக்கிறேன்யா, நீ ஓஹோன்னு வருவியான்னு வச்சார். யார் வச்ச பேர்? ஏபிஎன் அவர்கள். 1972 பிறக்கிறப்போ என்ன ஆச்சுன்னா, ரொம்ப சோதனையான ஒரு வருஷம் அது, வேதனையான வருஷம், என்னை பாதித்த வருஷம். தமிழ்நாட்டு திரையுலகத்தில் முதல் பாட்டு டெல்லி டு மெட்ராஸ். ஜனகராஜன் நடிகர், காமெடி நடிகர் இருந்தார் இல்லையா, அவர் வீட்டு மாடியில் தான் நான் குடியிருந்தேன், ஒரு ரூமில். ஒருவரை அறிமுகம் செய்து வைத்தார்கள், எஸ்வி ரமணன் அப்படின்னு. அதாவது பழம்பெரும் டைரக்டர் கே சுப்பிரமணியம் அவர்களுடைய புதல்வர் எஸ்வி ரமணன், பத்மா சுப்பிரமணியத்தினுடைய சகோதரர். அவரை அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அது என்னென்னா, அவங்க ஒரு விளம்பர கம்பெனி வச்சுருந்தாங்க. ரேடியோவுக்கு டிவிக்கெல்லாம் விளம்பரம் பண்ணி கொடுக்குறது. அதில் நிறைய பாட்டுகள் அவர் கம்போஸ் பண்ணி யார் யாரோ பாடிட்டு இருந்தாங்க. அப்போ என்ன அறிமுகப்படுத்தினோன்னே என்னை பாட சொல்லி பார்த்தாரு. சரி நீங்கள் பாடுங்களேன் அப்படின்னாரு. அவர் கம்பெனியில் சேர்ந்து நிறைய விளம்பர பாடல்கள் அந்த காலத்தில் மாதத்தில் எப்படியும் ஒரு 6-7 ரெக்கார்டிங் இருக்கும். இதையெல்லாம் வச்சுக்கிட்டு வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருந்தது. ஏன்னா அது வெறும் விளம்பர பாட்டுன்னு மட்டும் எடுத்துக்காமல் எனக்கு வந்து தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு இதாகவும் நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா மைக்கில் பாடுறது எப்படி, ரெக்கார்டிங்கில் பாடுறது எப்படி, அது ஒரு ப்ராக்டிஸ் ஆச்சு எனக்கு அங்கே பாட பாட. அதுக்கு காரணமானவர் எஸ் வி ரமணன். அவருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
பாட்டுக்கு பாட்டெடுப்பேன்.
ஜனகராஜன் நடிகர், காமெடி நடிகர் இருந்தார் இல்லையா, அவர் வீட்டு மாடியில் தான் நான் குடியிருந்தேன், ஒரு ரூமில். அப்போ அந்த ரூமுக்கு ஒரு பையன் வருவான் எப்போ, கணேசன்னு பேர். அவன் அந்த ரூமுக்கு வருவான், என்னை பார்ப்பான், பேசுவான், கொள்ளுவான், போவான். அப்புறம் அவன் யாருன்னு பார்த்தா ஒரு டைரக்டர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிறான். இன்ட்ரடியூஸ் பண்ணான். நான் அசிஸ்டன்ட் டைரக்டர்னா இந்த மாதிரி டி நகரில் ஒரு ப்ரொடியூசர் இருக்கார், அவங்க தமிழ் படம் எடுக்க போகிறாங்க, நான் உங்களை கூப்பிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்னு. கூப்பிட்டு போப்பா, அதுக்கு தான்ப்பா அவள் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. சரின்னு கூப்பிட்டு போனான் டி நகரில். அங்கே போனால் அது ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி. அதுக்கு முதலாளி யாருன்னா பொள்ளாச்சி ரத்னம்னு பொள்ளாச்சியை சேர்ந்தவர். அவர்கிட்ட கூப்பிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். அண்ணா மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க, நீங்கள் பண்ணுற படத்தில் அவருக்கு ஒரு எப்படியாவது ஒரு பாட்டு கொடுங்கண்ணே அப்படின்னு. அவர் சத்தம் போடுறார், டேய் நீ வேறு என்னடா, நானே இன்னும் ப்ரொடியூசராகி பெரிய ஆள் ஆகல, புதுசாக கூப்பிட்டு வந்து பாட வை பாட வைன்னு சொல்ல பண்ணுறியா அப்படின்னு. ஆனாலும் விட மாட்டான் அவன், அவன் விடவே மாட்டான் அவரை. நீங்கள் எப்படியோ கொடுக்குறீங்க, ரொம்ப உரிமையாக பேசுவான், எப்படியோ அவருக்கு ஒரு பாட்டு கொடுக்குறீங்க, சரி பார்ப்போம், வர சொல்லு, வந்து போயிட்டு இருக்க சொல்லு. அப்படி நான் வந்து போய் வந்துக்கிட்டு இருக்கிறப்போ அவர் ரொம்ப நெருங்கிய நண்பராகிட்டார் ப்ரொடியூசர்.
தம்பி,
டெல்லி டு மெட்ராஸ் அப்படிங்கிற படத்தை அவர் தயாரிக்கிறார். அப்போ அந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டராக வி குமாரை போட்டிருக்காங்க. டெல்லி டு மெட்ராஸுங்கிற படத்தில் காமெடி சாங். அப்போ வந்து நாகேஷ் சார் வந்து ஒரு பெரிய ஹீரோவுக்கு சமம் அந்த காலத்தில். அவ்வளோ பிஸியாக இருக்கிற காலம். அவருக்கு பாடினாலே பெரிய ஹீரோவுக்கு பாடினதாக தான் அர்த்தம். அந்த படத்தில் காமெடி சாங், பால் விற்கிற பத்துமா உன் பால் ரொம்ப சுத்தமா அப்படிங்கிற பாட்டு. நானும் ஸ்வர்ணா அவர்களும், குமார் அவர்களுடைய துணைவி ஸ்வர்ணா அவர்களும் சேர்ந்து பாடினோம்.
பாலு விக்கிற பத்து மாவும் பாலு ரொம்ப சுத்தம்மா.
நல்லா எஃபெக்ட் கொடுத்து பாடுறாயா அப்படின்னு வி குமாரும் ரொம்ப பாராட்டினார். அப்படி தமிழ்நாட்டு திரையுலகத்தில் முதல் பாட்டு டெல்லி டு மெட்ராஸில் ஆரம்பிச்சது.
அம்பிகபதியும் காதலிச்சா அப்புறம் என்ன?
இந்த சந்தோஷத்துக்கு என்ன இருக்குது. அப்போ மலேசியன் ப்ரொடக்ஷனில் பாடினேன், இப்போ இந்திய தயாரிப்பில் பாடியிருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சி. ஊரில் எங்கள் வீட்டிலெல்லாம் கோலாகலமாயிட்டாங்க. ஏன்னா நம்ம புள்ள தமிழ்நாட்டு படத்தில் பாடிட்டானா, நம்ம தம்பி தமிழ்நாட்டு படத்தில் பாடிட்டானே அப்படிங்கிற மகிழ்ச்சி. மலேசியா ஃபுல்லாக இதே பேச்சு. ஆனாலும் ஒரு பாட்டு பாடிட்டு போனால் எப்படி, அது பெரிய விஷயம் இல்லையே. சரி, மறுபடியும் இன்னொரு பாட்டாவது பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு அலைஞ்சிட்ருக்கேன்.
ஆகாய மின்னல் ஒண்ணு ஆடி நடக்க.
நான் சசிரேகா பேசுகிறேன். வாசனா பற்றி சொல்லணுன்னா, முதல் முதல்ல நாங்கள் வந்து நானும் வாசனாவும் நிறைய கச்சேரிகள் பண்ணியிருக்கோம். அந்த ஒரு 20 இயர்ஸ் பேக்கில் நானும் அண்ணாவும் வந்து இந்த சாந்தி விஹார்னு ஹோட்டல் இருக்குது மயிலாப்பூரில், மந்தவெளி சாரி, அங்கே அந்த ஹோட்டலில் அப்படி ஹிந்தி பாட்டு பாடுவோம் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. அவ்வளோ நிறைய ப்ரோக்ராம்ஸ், நார்த்து மெட்ராஸ் எல்லாமே நாங்கள் நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப தங்கமானவர் அண்ணா. அவரோட நிறைய மலேசியா கச்சேரிகளெல்லாம் போயிட்டு வந்திருக்கேன். அவரோட பாடக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடைச்சிது. மண் வாசனை, நெஞ்சில் ஒரு முள் நினைக்கிறேன், அந்த படங்களெல்லாம் அவரோட சேர்ந்து பாடியிருக்கேன். அண்ணாவுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து கடவுள் இன்னும் அவர் நிறைய பாடல்கள் படத்துக்காக பாடணும்னு வேண்டிக் கொள்கிறேன்.
இதுக்கடையில் இந்த சாப்பாடு போடுற இந்த கச்சேரிகள் இதில் தான் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் கஷ்டங்கிறது மனசுலேருந்து விலகி போச்சு. அந்த மலேசியன் குடும்பம் சொன்னனே, அவங்க வந்து ரொம்ப ஆதரவாக இருந்தாங்க. அந்த மலேசியன் ஃபேமிலியை பற்றி நான் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும். ஏன்னா அந்த ஃபேமிலியில் அந்த ஒரு பொண்ணு வந்து ஜெயகௌரின்னு பேர். அவங்க வந்து அந்த ரத்தப்பை படத்தில் கதாநாயகியாக நடித்தாங்க. அப்படி தான் அவங்கள பழக்கம் ஏற்பட்டது. அவருடைய தம்பி வந்து இங்கே டாக்டருக்கு படிச்சுட்டு இருந்தார். அவங்க ரொம்ப நல்ல குடும்பம், ரொம்ப அருமையான தங்கமான குடும்பம், ரொம்ப அன்பானவர்கள். அந்த அம்மா இருக்காங்களே, சொந்த பிள்ளையை விட பாதுகாப்பாக என்னை பார்த்தாங்க. அவங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
பச்சைக்கிளியோ
1972 பிறக்கிறப்போ என்ன ஆச்சுன்னா, ரொம்ப சோதனையான ஒரு வருஷம் அது, வேதனையான வருஷம், என்னை பாதித்த வருஷம். இன்னும் பசுமையாக இல்லை, ரொம்ப கவலையாக இருக்கிற வருஷம் அது மனசுக்குள்ளார. 72 என்னென்னா, 72ல் ஒரு நாள் காலையில் நாங்கள் அப்போ கங்கை அமரன் நாங்கள்லாம் தனியாக ஒரு கச்சேரிலாம் பண்ணிகிட்ருப்போம். நான் எங்கே வரைக்கும் அப்போது ஒரு கச்சேரி ஒத்துக்கிட்டோம் மயிலாப்பூரில். அதுக்கு காலையில் ரிஹர்சல்லாம் பார்த்துட்டு மணி 3 ஆச்சு. சரி போய் குளிச்சுட்டு வாயான்னு அனுப்பிட்டான் என்னைய. சரி நானும் வந்து ரூமில் குளிக்கிறதுக்கு வந்தேன். வந்த உடனே என் ரூம் கதவை திறந்தால் ஒரு தபால் இருந்தது. எடுத்தால் அது தந்தி. அதை பிரித்தா அதிர்ச்சி. என்ன அதிர்ச்சின்னா, உலகமே எனக்கு இருண்டு போன மாதிரி ஆகிப்போச்சு. என்ன அப்படி அதிர்ச்சி அப்படின்னா, என்னுடைய தாயார் மரணம். எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. எந்த அம்மாவுடைய ஆசீர்வாதத்தில் நான் கலைஞனாக இந்த ஊரில் இருக்கிறேனோ அந்த தாயார் இறந்துட்டாங்க. அவங்கள திரும்பி போய் பார்க்கறதுக்கு கூட எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல.
சொந்தங்களே சுற்றங்களே,
இந்த மாதிரி ஒரு வேதனை வந்து உலகத்தில் யாருக்குமே வரக்கூடாது. ஏன்னா ஆசீர்வதித்த தாயை மறுபடியும் போய் பார்க்குற பாக்கியம் கிடைக்காம ஒரு மகன் இருக்கான்னா, அந்த மகன் இருந்தா என்ன இல்லாட்டி என்ன. தந்தியை பார்த்ததும் அதிர்ச்சியாகி யாருக்கிட்டையும் சொல்லலை நான். இந்த தந்தியை அப்படியே மடக்கி பாக்கெட்டில் வச்சுட்டு போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிவிட்டு, அன்றைக்கி கச்சேரி இருக்குது, அது கல்யாண கச்சேரி, அவங்ககிட்ட போய் சாவு செய்தி சொல்லக்கூடாது. அதனால் மடக்கி பாக்கெட்டில் வச்சுட்டு நேராக ட்ரெஸ் பண்ணிவிட்டு நேராக போயிட்டேன். கங்கை அமரங்கிட்ட கூட சொல்லலை. போய் உட்காந்து 3 மணி நேரம் கச்சேரி பண்ணியிருக்கேன். எங்கள் அம்மாவுடைய சோகத்தை மனசில் வச்சுட்டு 3 மணி நேரம் அது தொழில், அந்த தொழிலுக்கு பாதிப்பு வரக்கூடாது, அதுக்கு துரோகம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறனால 3 மணி நேரம் கச்சேரி பண்ணிவிட்டு, கச்சேரி முடிஞ்சோடனே கங்கை அமரன்ட்ட சொன்னேன், என் அம்மா இறந்துட்டாங்கப்பா அப்படின்னு. அவன் அதிர்ந்து போயிட்டார் கங்கை அமரன். என்ன யோ இவ்வளோ பெரிய சோகத்தை வச்சுட்டு 3 மணி நேரம் எப்படியா பாடின நீ அப்படின்னு என்ன ரொம்ப அதிர்ச்சியாக கேள்வி கேட்டார். என்ன பண்ணுறது, நம்ம தொழில் அப்படி இருக்க, பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சமாதானம் பண்ணிவிட்டு கச்சேரி முடிஞ்சோடனே நான் கிளம்பிட்டேன் ரூமுக்கு. ரூமில் வந்து ரூமுக்குள்ளே உட்காந்து தான் அழுதேன். அது வரைக்கும் அழலை. ரூமுக்குள்ளே உட்காந்து அழ ஆரம்பித்தேன். அது எவ்வளோ நேரம் அழுதேன், என்ன அழுதேன்னு எனக்கே புரியலை. ஏன்னா அப்போ தான் சோகம் எனக்குள்ளே வந்து இறங்குச்சு. ஏன்னா அது வரைக்கும் அது தொழிலுங்கிற கடமையாகி போச்சு. அப்படி ஒரு சோகமான ஒரு வருஷம் அது 72.
தாம் சுமந்த
ஒரு பாட்டு பாடுறதுக்கு குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள் என்னை கூப்பிட்டார். என்ன பாட்டுன்னா, அருட்செல்வர் இயக்குனர் ஏபி நாகராஜன் அவர்கள் தயாரித்த குமஸ்தாவின் மகள் அப்படிங்கிற படம். சிவகுமார் அவர்களும் கமலஹாசன் அவர்களும் நடித்த படம். பழைய கதை, அதை புதுசாக எடுக்கிறாங்க. அந்த படத்துக்கு தான் ஒரு பாட்டு பாடுறதுக்கு என்னை கூப்பிட்டு அனுப்புனாங்க. சரின்னு பாடினேன். பாடி முடிச்சோன்னா அதில் என்னன்னா, நானே புதுசு, அதில் ஆர்கெஸ்ட்ராலாம் நிறைய கிடையாது. ஒரு துந்தனா, ஒரு டேப்பு, இதுதான் ஆர்கெஸ்ட்ரா. இதை வச்சுட்டு பாட்டு
மாலை சூடியும் கன்னி பெண்ணாய் வாழும் பெண்கள் பலர்.
பாடி முடிச்சிட்டேன். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. ஏபினே வந்து ரொம்ப பாராட்டினா, நல்லா பாடின தம்பி அப்படின்னாரு. அப்போ தான் சரி டைட்டிலில் என்ன பாட்டு என்ன பேர்ப்பா போடுறது உனக்கு அப்படின்னாரு ஏபிஎன். நான் சொன்னேன் எம்எஸ் வாசுதேவன் போடுங்க அப்படின்னு. இல்லையே, குன்னக்குடியிலேருந்து உன்னை மலேசியான்னு சொன்னார், மலேசியா வாசுதேவன் சொன்னாரே அப்படின்னாரு. இல்லைங்க, அது கூப்பிடுறது மலேசியாவிலேருந்து வர்றதுனால மலேசியா வாசுதேவன் மலேசியா வாசுதேவன் கூப்பிட்டு பழகி போச்சுங்க. எனக்கு இனிஷியல் எம்எஸ் தாங்க அப்படின்னா. மலேசியா வாசுதேவன் பெக்கூலியராக இருக்குது, நல்லா இருக்குது, புதுசாக இருக்குது. உனக்கு என் படத்தில் உனக்கு மலேசியா வாசுதேவன் நான் ஆரம்பித்து வைக்கிறேன்யா, நீ ஓஹோன்னு வருவியான்னு வச்சார். யார் வச்ச பேர்? ஏபிஎன் அவர்கள், அருட்செல்வர் இல்லையா, அவர் வச்சார் அந்த பேர். அந்த பேர் பிற்காலத்தில் நிலச்சி நின்றுச்சு.